பொங்கல் பரிசுடன் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகையும் வழங்க திட்டம். தமிழக அரசு அறிவிப்பு. தமிழகத்தில் பொங்கல் பரிசுடன் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகையும் வழங்கப்படுமா என பொதுமக்கள் எதிர்பார்ப்பில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். பொங்கல் பரிசு தமிழகத்தில் மகளிருக்கான ரூபாய் ஆயிரம் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் இதுவரையிலும் நான்கு மாதத்திற்கான தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையையொட்டி அடுத்த மாதத்திற்கான தொகை முன்கூட்டியே வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுமா என குடும்பத் தலைவிகள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். அதேபோல தமிழக அரசின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசுத் தொகுப்பு மற்றும் ரொக்கமும் வழங்கப்படும். அதேபோல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பரிசுத் தொகுப்பு ரூபாய் ஆயிரம் வழங்குவது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகையுடன் சேர்த்து வங்கிக் கணக்கின் மூலமாக பொங்கல் பரிசுத் தொகை வழங்கப்படுமா அல்லது தனித்தனியாக வழங்கப்படுமா என்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.